மது போதைக்கு அடிமையாவது போன்று லாட்டரி சீட்டிற்கும் பலர் அடிமையானதால் தமிழ்நாட்டில் பல குடும்பங்கள் அழிவின் பாதைக்கு சென்றன. ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை பாதித்து உயிரை பறித்த லாட்டரி விற்பனைக்கு தடை விதித்து பட்டினி கொடுமைகள் உழன்று கிடந்த எத்தனையோ குடும்பங்களின் வாழ்வாதாரத்தையே மீட்டுக் கொடுத்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. ஆனால் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகளின் விற்பனை அனுமதித்து சாமானிய மக்களை இன்னலுக்கு ஆளாக்கும் விளம்பர திமுக ஆட்சியின் அவலம் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு விழுந்தால் வீட்டுக்கு விழாவிட்டால் நாட்டுக்கு என்ற வாசகத்துடன் தொடங்கப்பட்டது லாட்டரி வியாபாரம். தமிழகத்தின் நிதி நிலையை சரி செய்வதற்காக ஆரம்பிக்கப்பட்ட லாட்டரி விற்பனை பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களை சீரழித்து நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தது. அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பிக்கொண்டு லாட்டரி சீட்டுகளை வாங்கி குவித்துக் கொண்டிருந்த மக்கள் ஒரு கட்டத்தில் லாட்டரிக்கு அடிமைகளாக மாறினர். மாத சம்பளம் வாங்கிய மறுநொடியே லாட்டரி கடைகளுக்கு படையெடுத்து லாட்டரி சீட்டுகளாக வாங்கி அடுக்கிக் கொண்டு குடும்பத்தை பட்டினியில் கிடத்திய கணவன்மார்களால் பல குடும்பங்கள் நடு வீதிக்கு வந்த கதைகள் ஏராளம். இதனால் தமிழகத்தில் உள்ள குடும்பங்கள் நிம்மதி இழந்து வறுமையில் சிக்கி உழன்றதோடு தற்கொலை என்னும் முடிவுக்கும் தள்ளப்பட்டன. இப்படி உழைக்கும் வர்க்கத்துக்கு அதிர்ஷ்டம் என்னும் ஆசையை ஊட்டி அவர்களின் பலவீனத்தை பகடைக்காயாக பயன்படுத்தி லாட்டரி விற்பனை நிறுவனங்கள் கோடிகளில் லாபத்தை ஈட்டி குவித்தன. ஏன் லாட்டரி பைத்தியம் முத்திப்போன எத்தனையோ பேர் கையில் இருந்த கடைசி ரூபாய்க்கும் லாட்டரி வாங்கி ஏமாந்து போன விரக்தியில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவங்களும் அரங்கேறின. இப்படி குடும்பங்களின் நிம்மதியை கெடுத்து இல்லத்தரசிகளின் தாலியை கொத்தாக பிடுங்கி எத்தனையோ உயிர்களை காவு வாங்கி வந்த லாட்டரி விற்பனைக்கு ஒரு முடிவு பிறக்காதா, தங்களின் துயர் துடைக்கப்படாதா என மக்கள் ஏங்கி கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் எத்தனை மரணங்கள் நிகழ்ந்தாலும் பேருந்து, ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட மக்கள் கூடும் அனைத்து இடங்களிலும் லாட்டரி சீட்டுகள் கூவி கூவி விற்கப்பட்டது தமிழகத்தில் அன்றாட காட்சிகளில் ஒன்றாகவே மாறி கிடந்தது. சிக்கிம், பூட்டான், அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர் உள்ளிட்ட பல மாநில லாட்டரி சீட்டுகளும் தமிழகத்தில் தினசரி புழக்கத்தில் இருந்தன. இவையெல்லாம் போதாதென்று ஒரு நம்பர் லாட்டரிகளின் விற்பனை தமிழகத்தில் தூள் கிளப்பிக் கொண்டிருந்தது. அது மட்டுமின்றி லாட்டரி மீதான மோகத்தில் மக்களின் ஏமாளித்தனத்தை பயன்படுத்தி போலி லாட்டரிகளின் விற்பனையும் சாமானியனின் இரத்தத்தை உறிஞ்சின.
ஒரு பக்கம் லாட்டரி சீட்டையே நம்பி அதற்காக பணத்தை கொட்டி லட்சக்கணக்கான ஏழை குடும்பங்களின் வாழ்க்கை சீரழிந்து கொண்டிருந்த அதே நேரம் ஏழை மக்களின் உழைப்பை சுரண்டி லாட்டரி விற்பனையாளர்கள் தொழிலதிபர்களாக வலம் வந்தனர். இப்படி லாட்டரி விற்பனை ஒட்டுமொத்த உழைக்கும் சமூகத்தையும் சின்னாபின்னமாக்கி சிதைத்துக் கொண்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு லாட்டரி விற்பனைக்கு முற்றிலுமாக தடை விதித்தது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. இதனால் அதிர்ஷ்டம் என்ற பெயரில் ஏழை மக்களின் உழைப்பு சுரண்டல் தடுக்கப்பட்டு மக்கள் நிம்மதி அடைந்தனர். லாட்டரியால் பட்டினி கொடுமையில் உழன்று கிடந்த எத்தனையோ குடும்பங்களின் வாழ்வாதாரத்தையே மீட்டு கொடுத்தது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. நிதிநிலையை சரி செய்கிறோம் என்ற பெயரில் பொதுமக்களை கண்ணீர் கடலில் தள்ளியே லாட்டரி விற்பனை தமிழகத்தில் கொண்டு வரப்பட்ட நிலையில் அதை பற்றியெல்லாம் கொஞ்சமும் கவலை கொள்ளாமல் மக்களின் கண்ணீரை துடைப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு லாட்டரிக்கு முற்றிலும் தடை என்னும் புரட்சிகர உத்தரவை பிறப்பித்தது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. ஆனால் தற்போதைய திமுக ஆட்சியிலோ தடை செய்யப்பட்ட வெளிமாநில லாட்டரி சீட்டுகளின் விற்பனை தமிழகத்தில் அமோகமாக கொடிகட்டி பறக்கிறது. வாட்ஸ்அப், முகநூல் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள் மூலம் நவீன முறையில் ஒரு நம்பர் லாட்டரி சீட்டுகளை ஏ, பி, சி என மூன்று ரகமாக பிரித்து விற்பனை படு ஜோராக நடந்து வருகிறது. கூகுள் பே மூலம் பணத்தை வாங்கிக் கொண்டு வாடிக்கையாளர்கள் தேர்ந்தெடுக்கும் லாட்டரியின் புகைப்படம் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், டெலிகிராம் போன்ற செயலிகள் மூலம் அனுப்பப்பட்டு பின்னர் குலுக்கல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் லாட்டரிக்கான பரிசுத் தொகை அதே கூகுள் பே மூலமே வழங்கப்படுகிறது. இப்படி ஆன்லைன் வாயிலாக தமிழகத்தில் மறைமுக லாட்டரி விற்பனை திமுக ஆட்சியில் கார்ப்பரேட் லெவலுக்கு நடந்து வருகிறது.
நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்குங்க கள்ள லாட்டரி, தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கள்ள லாட்டரிகள், அதே போல இந்த கையில் எழுதி கொடுக்குற, அதாவது போலி லாட்டரி கூட சொல்ல முடியாது, அது ஒரு மோசடியான லாட்டரிகளை விற்பனை என்பது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. அத்தனை குழுக்களும் திருச்செங்கோடு லாரி பாற்றையில வேலை செய்யக்கூடிய பாடி பில்டர் செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களை குறிவைத்துதான் முழுமையாக திருச்செங்கோடு பகுதியிலையும் நடத்துறாங்க. அவங்க பேரு அடையாளம் சொன்னா விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு திருச்செங்கோடு பகுதியிலும் இருக்கு. ஆனா இதையெல்லாம் கட்டுப்படுத்த இங்க இருக்க லோக்கல்ல இருக்க காவல்துறை தயாராக இல்லை என்பதுதான் நம்முடைய வருத்தமாக இருக்கிறது. இந்த லாட்டரியை முழுமையாக நாமக்கல் மாவட்டத்தை கட்டுப்படுத்தணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
அது மட்டுமா, டீ கடை, பெட்டிக்கடை என்ற பெயரில் மூணு சீட்டு லாட்டரியின் விற்பனையும் தங்கு தடையின்றி நடந்து வருகிறது. இது எப்படி செயல்படுகிறது தெரியுமா? ஏ, பி, சி என்று மூன்று வரிசைகளில் போர்டுகள் இருக்கும்.
ஒவ்வொரு வரிசையிலும் ஒன்று முதல் சைபர் வரை எண்கள் மாறி மாறி எழுதப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வரிசையிலும் தலா ஒரு நம்பரை கணித்து சொல்லி பணம் கட்டப்படும். காலையில் பணம் கட்டிவிட்டால் மாலை மூன்று மணிக்கு கேரள லாட்டரிக்கான ரிசல்ட்டும் இரவு ஏழு மணிக்கு பூட்டான் லாட்டரி ரிசல்ட்டும் இணையதளத்தில் வந்துவிடும். ரிசல்ட்டில் மொத்தமாக மூன்று நம்பர் வரும். ஏ, பி, சி வரிசைகளில் யாரேனும் ஒருவர் கணித்த மூன்று நம்பரும் ஒரே வரிசையில் விழுந்திருந்தால் இருபதாயிரம் முதல் இருபத்து ஐந்தாயிரம் வரை பரிசு தொகை கிடைக்கும். ஆனால் மூன்று நம்பரையும் ஒரே வரிசையில் கணித்து பரிசு விழுவது என்பது குதிரை கொம்புதான். இதனால் இன்றைக்கும் பல குடும்பங்கள் நடு தெருவுக்கு வந்துள்ளன.
கடந்த ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் லாட்டரி சீட்டுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த தடை அமலில் இருந்து வரும் நிலையில் கடந்த சில வருடங்களாக தமிழகத்திலே லாட்டரி விற்பனை, தடை செய்யப்பட்ட சட்டவிரோத லாட்டரி விற்பனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதற்கு காரணம் குறிப்பாக இது கூலி தொழிலாளர்களை மையமாக வைத்து கூலி தொழிலாளர்கள் வசிப்பிடத்தை நோக்கி இவர்கள் இலக்காக்கி இந்த மாதிரி சோக்களை நடத்தி மக்களினுடைய அந்த கூலி தொழிலாளர்களுடைய வருமானத்தை சுவாகா செய்து விடுகிறார்கள். ஏழை எளிய மக்களினுடைய வாழ்வாதாரம் காக்கப்படும். அவர்கள் உயிரோடு இருப்பதற்கு இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. இந்த லாட்டரி விற்பனை பல தற்கொலைகள் இருக்கிறது. இந்த லாட்டரியினால பல குடும்பங்கள் சீரழிந்திருக்கிறது. இதை காக்கணும்னு சொன்னா இது முற்றிலும் வேரும் வேரடி மண்ணுமோடு ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆகவே காலம் தாழ்த்தாமல் தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படி சென்னை உள்பட தமிழகம் முழுவதும் தறிகட்டு நடந்து கொண்டிருக்கும் மூணு சீட்டு லாட்டரி விற்பனைக்கு காவல்துறை பக்க பலமாக இருப்பதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஏன் சென்னைக்கு உட்பட்ட பகுதிகளிலேயே வணிக வளாகங்களில் பிரம்மாண்ட அலுவலகம் அமைத்து பிரிண்டிங் மிஷின் உள்ளிட்ட சகல வசதிகளோடு லக்கி டிரா என்ற பெயரில் லாட்டரி விற்பனை களை கட்டி வருகிறது. நாள் ஒன்றுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை கல்லா கட்டுவதாகவும், குறிப்பாக கூலி வேலைக்கு செல்பவர்கள், ஆட்டோ ஓட்டுநர், கட்டிட தொழிலாளர்கள், தினக்கூலிக்கு செல்பவர்கள், சிறு கடை நடத்தி வருபவர்களே இந்த லாட்டரிகளுக்கு அடிமைகளாகி பணத்தை இழப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுகிறது. திமுக ஆட்சியில் தமிழகத்தின் இண்டு இடுக்கெல்லாம் லாட்டரி விற்பனை கொடிகட்டி பறப்பதாகவும் மக்கள் வாழ்க்கையை தொலைப்பதாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் அதை தடுக்க வேண்டிய பொறுப்பை கொண்ட அரசோ ஆங்காங்கே ரோட் ஷோ நடத்தி கொண்டு தேர்தல் அரசியலுக்காக விளம்பரம் தேடி வருகிறது. ஒரு பக்கம் டாஸ்மாக்கில் பத்து ரூபாய் கூடும் வசூல், கள்ளச்சந்தையில் அதிக விலைக்கு மது விற்பனை, டாஸ்மாக்கிலேயே போலி மதுபானங்கள் விற்பனை என மக்களின் உயிரை குடித்து வரும் விளம்பர திமுக அரசு மறுபக்கம் லாட்டரி விற்பனைக்கு தோளோடு தோள் கொடுத்து உறுதுணையாக நின்று ஏழை சாமானியனின் உழைப்பை சுரண்டி குடும்பங்களை சீரழித்து வருகிறது என்பதே மறுக்க முடியாத உண்மை.